Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம முருகன் கனவில் வந்தால் என்ன நடக்கும், முருகன் என்ன சொல்ல வருகிறார், எந்த தோற்றத்தில் வந்தால் என்ன பலன், அவசியம் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே தெய்வங்கள் நமது கனவுல வந்துச்சு அப்படின்னா பொது நல்ல சகுனமாகத்தான் சொல்லப்படுகின்றது. அதுலேயுமே அந்த கலியுக காக்கும் கடவுளான முருகப்பெருமான் நமது கனவுல வந்துட்டாரு அப்படின்னா எல்லாமே நல்லதாகத்தான் நம்மளுக்கு நடக்கும். அதே போல் க முருகர் வந்து பல வடிவங்களில் இருக்கார், பல தோற்றத்தில் இருக்கிறாரு. அந்த மாதிரி அவர் எந்தெந்த வடிவங்களில் எந்தெந்த தோற்றங்களில் வந்தால் நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முருகப்பெருமான் கனவுல வருவதற்கும் நம்ம வந்து ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கணும், புண்ணியம் செஞ்சுருக்கணும். முருகர் சாதாரணமாக எல்லாரது கனவிலுமே வந்துட மாட்டார். யார் ரொம்ப முருகர் மேலே உண்மையான அன்போடையும் பக்தியோடையும் இருக்கிறாங்களோ அவங்க கனவுல மட்டும்தான் முருகப்பெருமான் வருவார். உங்கள் கனவுல இது வரைக்கும் வந்திருக்காரா அப்படின்றத பற்றி சொல்லுங்கள். அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல முருகர் கனவுல வந்தால் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறமா எந்த வடிவத்தில் வந்தாருன்னா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். முருகரை பொதுவாக நம்ம கனவுல கண்டோம் அப்படின்னா நல்ல பலன்கள் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த முருகப்பெருமான் ஞானம், தைரியம், வெற்றி போன்றவற்றின் கடவுளாக கருதப்படுகின்றார். அதனால் அவரை கனவுல காண்பது மங்களகரமானதாகவே ப கருதப்படுகின்றது. ஒருவரின் வாழ்க்கையில் நீங்கள் புதிதாக ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க, தடைகள்லாம் நிறைய இருக்குது, அந்த மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக முருகர் கனவுல வந்து வந்துட்டாரு அப்படின்னா நிச்சயம் அந்த தடைகள்லாம் நீங்கி அந்த புதிதாக நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது வந்து நல்லபடியாக நடக்கும் அப்படின்றதுக்காகத்தான் முருகப்பெருமான் உங்கள் கனவுல வர்றாரு அப்படின்றது அர்த்தம். மேலும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் யாவும் நீங்க போகுது அப்படின்றது அர்த்தம். வெற்றி அது வந்து ஒரு எக்ஸாமாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது பிஸ்னஸாக இருக்கலாம். தொழில் முன்னேற்றம், லாபம் இதையெல்லாம் குறிப்பதற்காக கூட இருக்கலாம். மேலும் இந்த முருகப்பெருமானை நீங்கள் கனவுல பார்த்தீங்க அப்படின்னா முருகன் தைரியத்தின் சின்னம். அதனால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும் முருகர் வந்து கனவுல வந்துட்டாரு அப்படின்னா. அதே போல் முருகர் நம்ம கனவுல வர்றாரு அப்படின்னா அது வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் தீய சக்திகளின் தொந்தரவு, அந்த தீ வினைகளிலிருந்து நிச்சயம் நம்மை காப்பாற்ற முருகரே வந்துட்டார் அப்படின்றது தான் அர்த்தம். மேலும் அந்த புது வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க, சொத்து சுகம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, அல்லது அந்த சொத்துல ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு வந்து முருகர் கனவுல வந்துட்டாரு அப்படின்னா இந்த பிரச்சனை எல்லாத்துலேருந்தும் உங்களை காப்பாற்றி அவர் வந்து நிச்சயம் உங்களுக்கு அந்த புதிதாக வேலையோ அல்லது சொத்தோ அது வீடோ இது வந்து உங்களுக்கு அமைச்சு கொடுப்பார் அப்படின்றதான் அர்த்தம்.
இப்போது நம்ம முருகப்பெருமான் பொதுவாக கனவுல வந்தால் என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி பார்த்துட்டோம். இப்போ எந்த தோற்றத்தில் வந்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா குழந்தை வேலாயுத சுவாமியாக ஒரு அழகான குழந்தை வடிவத்தில் அந்த முருகப்பெருமான் உங்கள் கனவில் வந்து வந்தார் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல காலம் பிறக்க போகுது. அதே போல் உங்கள் வீட்டில் ஒரு குட்டி முருகப்பெருமான் வந்து பிறக்க போகிறாரு அப்படின்றது அர்த்தம். நீங்கள் குழந்தைக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, அது உங்கள் பிள்ளைங்களுக்காக இருக்கலாம், உங்களுக்காக இருக்கலாம், உங்கள் குடும்பத்தில் வேறு யாருக்காவது இருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது அந்த அழகான குழந்தை வடிவத்தில் முருகர் உங்களுக்கு காட்சியளித்தால் நிச்சயம் உங்கள் குடும்பத்தில் அந்த முருகப்பெருமான் பிறக்க வருகின்றார் அப்படின்றதான் அர்த்தம். அடுத்ததாக முருகப்பெருமானின் வேல், முருகர் கையில் எப்பொழுதும் இருக்கக்கூடிய அந்த வேல் கனவுல வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த முருகருடைய பாதுகாப்பும் அவருடைய அரு அருளும் உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்குது அப்படின்றதான் அர்த்தம். அவர் வந்து என்ன பிரச்சனை வந்தாலும் உங்களை கைவிட மாட்டார். அந்த வேல் ரூபத்தில் நிச்சயமாக அவர் வந்து காப்பாற்றுவார் அப்படின்றது அர்த்தம். அடுத்ததாக முருகரின் வாகனமான மயில் வந்து உங்கள் கனவுல வந்துச்சு அப்படின்னா நிச்சயம் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகுது அப்படின்றது அர்த்தம். உங்களுடைய கனவுகள், எண்ணங்கள், விருப்பங்கள் யாவும் முருகனின் அருளால் நிறைவேறும். வாழ்க்கையில மகிழ்ச்சி, சந்தோஷங்கள், நிறைய அதிர்ஷ்டங்கள், நீங்கள் நடக்கவே நடக்காது அப்படின்ற காரியங்கள் கூட நடக்க ஆரம்பிக்கும் மயில் கனவில் வரும் பொழுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் திருமண கோலத்தில் வருவது ரொம்ப ரொம்ப சுபமான மங்களகரமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகின்றது. முருகன் திருமண கோலத்தில் உங்கள் கனவுல வந்தார் அப்படின்னா அதற்கு வந்து ரெண்டு அர்த்தம் வந்து இருக்குது. முதலாவது, திருமணம் ஆகாதவர்களுக்கு நிச்சயமாக விரைவில் அந்த முருகப்பெருமான் மாதிரியே ஒரு நல்ல கணவன் வந்து அமைவார், அவங்களுக்கு திருமணம் வந்து நடக்கும். அதே போல் திருமணம் ஆனவர்களுக்கு இந்த மாதிரி திருமண கோலத்தில் முருகப்பெருமானும் வள்ளி தெய்வானையோடு காட்சி தந்தார் அப்படின்னா உங்கள் இல்லறம் நல்லறம் ஆகும். கணவன் மனைவிக்குள் இதுவரைக்கும் இருந்து வந்த அந்த சண்டை சச்சரவுகள் அனைத்தும் நீங்கி அன்பு, அந்நியோன்யம், ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். வாழ்க்கையில் நீங்கள் நல்ல ஒரு நிலைமைக்கு போவீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்றது அர்த்தம். அடுத்ததாக முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜ அலங்காரம். முருகனுக்குரிய ஒரு ஒரு அற்புதமான அலங்காரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராஜ அலங்காரம் தான். இந்த ராஜ அலங்காரத்தில் அல்லது சந்தன காப்பு அலங்காரத்தில் இந்த மாதிரியான விசேஷ அலங்காரத்தில் முருகப்பெருமானை நம்ம கனவுல பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் அனைத்து விதமான அந்த பாவங்களும் தடைகளும் தடங்கல்களும் நீங்கி நீங்கள் வாழ்க்கையில் உச்சத்திற்கு போவீங்க. பெரிய கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு வந்து அமைய போகுது அப்படின்றதான் அர்த்தம். அந்த தொழிலில் இருக்கிற தடைகளோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளோ உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பெரிய கடன் பிரச்சனையோ அனைத்துமே நீங்கி மிகப்பெரிய வளர்ச்சி அடைய போகிறீங்க. பெரிய பதவி, புகழ், பணம், பெயர் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. வாழ்க்கையில் அடுத்தடுத்த அடிகளை வந்து நீங்கள் எடுத்து வைக்க போகிறீங்க அப்படின்றதான் அர்த்தம். நிச்சயமாக அந்த ஒரு ராஜ வாழ்க்கை உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். முருகப்பெருமான ராஜ அலங்காரம் அல்லது சந்தன காப்பு அலங்காரத்தில் அல்லது சந்தன அபிஷேகம் பண்ணுற மாதிரி நீங்கள் கனவுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி முருகர் உங்கள் கனவுல தோன்றுனாரா, என்ன நடந்துச்சு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். முருகப்பெருமான நம்ம கனவுல பார்க்கக்கூடாத ஒரு தோற்றம் வந்து இருக்குது. அதை இன்னொரு பதிவில் வந்து பார்க்கலாம். ஓம் சரவண பவ. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.